ஞாயிற்றுக்கிழமை என்றால் நாக்கு வந்து டேஸ்டான சாப்பாடை தான் கேட்குது. பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ், கொத்து ரொட்டி என்று எல்லாம் ஆர்டர் பண்ணி.
ஊரெல்லாம் ஓடி அலைஞ்சு உழைச்சு சம்பாதிக்கிறது எதுக்கு?
மக்களே, இங்க பாருங்க, நிறைய சாப்பாடு வாழையில வெட்டிட்டேன். வந்து கொத்து ரொட்டி, ஃப்ரைட் ரைஸ், ஃப்ரைட் ரைஸுக்குள்ள சம்பல் எல்லாம், ரோல்ஸும் வேண்டினா கோழி ரோல்ஸ். எங்கட விருந்த பாருங்க. இது வந்து ஃப்ரைட் ரைஸு, கோழிக்கறி, கட்லெட்டு, கோழி ரோல்ஸ், அடுத்தது கோழி பொரியல். வாழை இலையில இப்போ இவ்வளோ சாப்பாடும் போட்டு நாங்கள் டேஸ்ட் பண்ண போகிறோம். ஃப்ரைட் ரைஸ், கருவேப்பிலை. நான் ஆஃபீஸ்க்கு வந்து போய்க்க வந்து அங்கே அவங்களோட சாப்பிடக்க வெளியில சாப்பிட்ற சாப்பாடு சாப்பிட்றபடியா எனக்கு இந்த சோறு கறிகள் சாப்பிடணும். சனி ஞாயிறுண்டா சோறு கறி சாப்பிடணும்.
எப்படி சாப்பிடுறதுன்னு இப்ப நான் சொல்லித் தரேன் பார்.
ஹலோ மக்களே, வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை என்றால் நாக்கு வந்து டேஸ்டான சாப்பாடை தான் கேட்குது. அம்மாட சாப்பாடை விட்டுட்டு இங்க பாருங்க, அம்மா பின்னால் இருக்கா, அவாக்கு கூட டேஸ்டான சாப்பாடு தான் கேட்குது. ஸோ ரெஸ்டாரண்ட் என்ன ஒரு கெட்டரிங் தான். அது வந்து நல்லா டேஸ்ட்டாக சமைச்சு கொடுக்குறாங்களேன்ட்டு சரி அந்த சாப்பாடு டேஸ்ட் பண்ணுறதுக்கு தான் டாக்ஸி பாருண்டு அங்கே நான் ஆர்டர் குடிச்சிட்டேன். போய் எடுத்துட்டு வந்து வீட்டை வச்சு தான் டேஸ்ட் பண்ண போகிறோம். பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ், கொத்து ரொட்டி எல்லாம் ஆர்டர் பண்ணியாச்சு. அது எப்படி இருக்குன்றத நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லுங்க. இவன் வந்து ஏறிட்டா. ஓகே, போவோம்.
ஊரெல்லாம் ஓடி அலைஞ்சு உழைச்சு சம்பாதிக்கிறது எதுக்கு? இதுக்கு தானே இன்ஃபர்மேஷன்.
மக்களே, இங்க பாருங்க, ஒரு ஆள் எங்களோட வேற டைம் போகுதுன்னுட்டு போய் எங்க போய்.
Dans 900 mètres, tournez légèrement.
Okay மக்களே, இப்போ சாப்பாடு வேண்டிட்டு போய் கொண்டிருக்கிறோம். ஆர்டர் பண்ணினதை எடுத்துட்டு போய் கொண்டிருக்கிறோம். போய் டேஸ்ட் பண்ண போகிறோம். கட்லெட்டா? இந்த அதுக்கெல்லாம் கட்லெட் சாப்பிடணும். எப்படி இருக்கு பாப்போம். ஒருக்கா சாப்பிடாம பசிக்கு. நல்லா இருக்கும் கட்லெட். செம பசி. வாழையில வெட்டி இன்றைக்கு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்கு. ஞாயிற்றுக்கிழமைன்னா நாக்கெல்லாம் வந்து நூதா டேஸ்ட்டாக ரச்சியா அப்படியே சமைக்கணும் சாப்பிடணும் போல இருக்குது. கெதியா பசிக்குது. மக்களே, இங்க பாருங்க, நிறைய சாப்பாடு ஞாயிற்றுக்கிழமைக்கு வேண்டி வந்தாச்சு. டேஸ்ட் பண்ண வேண்டியதுதான். ஒரு புடி பிடிக்கிறோம், செமையா சமைக்கிறோம், செமையா சாப்பிடுறோம், ஒரு புடி பிடிக்கிறோம். வாங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. நான் பாருங்க, இங்க பாருங்க, இப்படி ஒரு வாழையில வெட்டிட்டேன். என்னடா வாழை இலையில கட் போட்டு டேஸ்ட் பண்றதுல இருக்கிற சுகமே வேற. எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இது வந்து கொத்து ரொட்டி, இது கொத்து ரொட்டி, ஆட்டு கொத்து. இது வந்து பிரியாணி சஜினுக்கு. இது கறி கொடுத்துருக்குறாங்க.
அண்ட் இங்கே பாருங்க, சால்னா கொடுத்துருக்குறாங்க.
எனக்கு சால்னா.
அடுத்தது இது கொத்து ரொட்டிக்கு கறி. அடுத்தது இது வந்து பிரியாணிக்கு கத்தரிக்காய் குழம்பு. அப்புறம் வந்து ஃப்ரைட் ரைஸ் எடுத்துனா நீங்கள் பாருங்க, ஃப்ரைட் ரைஸுக்கு வந்து ஆட்டுக்கறி உண்டு, கோழிக்கறி உண்டு. ஆட்டுக்கறி, கோழிக்கறி. அண்ட் இது வந்து இங்கே பாருங்க, ஃப்ரைட் ரைஸ். ஃப்ரைட் ரைஸுக்கு உள்ளுக்குள்ள சம்பல் எல்லாம் போட்டு ஒரு கோழி பொரியலும் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஃப்ரைட் ரைஸ் தான். ரெண்டு ஃப்ரைட் ரைஸு இதெல்லாம் எடுத்து இப்போ ஃப்ரைட் ரைஸு, ஆட்டு இறைச்சி எல்லாம் இதில் போட்டுட்டு சாப்பிடுவோம், ஓகேவா? அது மட்டும் இல்லை, இங்கே பாருங்க, ரோல்ஸும் வேண்டினா கோழி ரோல்ஸ் அண்ட் கட்லெட். இவ்வளோ இப்போ போட்டு ஒரு புடி பிடிக்க போகிறோம். வாங்க, இப்போ வந்து வாழை இலையில எல்லா சாப்பாடும் போடுவோம். முதல்ல இந்த ஃப்ரைட் ரைஸை போடுவோம். இங்க பாருங்க, கோழிக்கால். அண்ட் அதுக்கு ஒரு சம்பல் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, அடுத்தது பிரியாணி. எங்க பிரியாணி? பிரியாணி சஜினுக்கு இது பிரியாணி. அதுக்கும் ஒரு பெரிய கோழி பொரியல் கொடுத்துருக்குறாங்க. அப்புறமா கட்லெட், ஒரு ரோல்ஸ், அடுத்தது கொஞ்சம் இதுவும் போடுவோம், கொத்து ரொட்டி. கொத்து ரொட்டியும் கொஞ்சம். எல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். எது நல்லா இருக்குதோ சொல்லுவோம். இப்போ டேஸ்ட் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம் மக்களே. சரியோ, டேஸ்ட்டில் தான் இப்போ இருக்குது. எப்படி டேஸ்ட் பண்ணுறதுலேருந்து தான் இருக்குது. மக்களே, எங்களோட விருந்தை பாருங்க. இது வந்து ஃப்ரைட் ரைஸு, கோழிக்கறி, கட்லெட்டு, கோழி ரோல்ஸ், அடுத்தது கோழி பொரியல், இது பிரியாணி, கோழி பிரியாணி. அதுக்கு வந்து பாருங்க சம்பல் கொடுத்துருக்குறாங்க, தயிர் பச்சடி, அடுத்தது கத்தரிக்காய் குழம்பு, பொரியல், கோழி பொரியல். இது வந்து ஆட்டுக்கொத்து, ஆட்டுக்கொத்து குழம்பு இருக்குது. நான் குழம்பு விடையில. ஸோ இதுதான் இப்போ வந்து நாங்கள் டேஸ்ட் பண்ண போகிறோம். மக்களே, வாழை இலையில இப்போ இவ்வளோ சாப்பாடும் போட்டு நாங்கள் டேஸ்ட் பண்ண போகிறோம். பார்த்துட்டு என்னடா எல்லாம் டேஸ்ட் பண்ண இல்லை, ஒருக்கா ஒரு எண்ணம் வந்துச்சு, இவ்வளோ டேஸ்ட் பண்ணணுமெண்டுட்டு, டேஸ்ட்டாக இருக்கணுமென்றது. கண்ணு வைக்காதீங்க மக்களே, இவ்வளோ சாப்பிட போகிறோம்ட்டு கண்ணு வைக்காதீங்கோ. ஸோ இவ்வளோ டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். முதல் வந்து ரோல்ஸை டேஸ்ட் பண்ணுவோம்.
என்ன ரோல்ஸ்? அது என்ன ரோல்ஸ்?
கோழி ரோல்ஸ். ரோல்ஸ் நல்லா இருக்கு.
கொஞ்சம் உரைப்பாக இருந்திருக்கலாம். பிரியாணி தான்.
Attends.
அவருங்க அர்த்தம். மக்களே, வேலை செய்து வேலை செய்து சனி ஞாயிறு தான் லீவ் இருக்கும். அப்போ ஞாயிற்றுக்கிழமை வந்து காசை வச்சு என்ன செய்ய போகிறோம்? இப்படி இப்படி நல்ல சாப்பாடு சாப்பிட்டா தான் வந்து கொஞ்சம் வந்து இதேண்டு எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹாப்பியாக கொடுக்கும்.
Non, நான் தண்ணி சாப்பிடுறேன்.
ஏன்னா எப்போ வந்து சாப்பாடுன்றது வந்து ரொம்ப முக்கியம். அப்போ ஏதாவது ஒரு நாள் வந்து டேஸ்டான சாப்பாடு சாப்பிடணும். அதுக்காக நான் டேஸ்ட் இல்லாமல் சமைக்கிறேன் இல்லைன்னு சொல்ல வரேன் இல்லை, நானும் நல்லா சமைப்பேன். ஆனாலும் அந்த வெளியில ஒரு ஆட்கள் செய்து நாங்கள் சாப்பிட்றது வந்து ஒரு டேஸ்டாக இருக்குமே இல்லை. கடவுளே.
Plein de gens qui l'ont copié. C'est des fakes. Il y en a plein des fakes là.
Fried rice.
Des faux chocolats de Dubaï, des chocolats bizarres. Les gars, il y a absolument
Fried ரைஸுக்கு அப்படியே கனவா, இறால், அடுத்தது கோழி எல்லாம் பொரிச்சு கொடுத்துருக்குறாங்க. இது பாருங்க, அந்த மிளகாய் சம்பல் அதுவும் கொடுத்துருக்குறாங்க, கோழி பொரியலும் கொடுத்துருக்குறாங்க.
Voilà, là, 500 euros.
Celui-là, il a coûté cher, celui-là.
Ouais, celui-là, c'est le vrai.
எப்படி இருக்கும்?
Chocozen. En fait, c'est un chocolat de Dubaï, c'est pas le vrai. Vous allez me dire ce que vous en pensez.
Oh là là, j'ai hâte.
Mieux que ton. Mieux que le. Tu vois là. Mieux que ton.
கருவேப்பிலை.
சோத்துல கல்லு. ஐயோ, பொண்ணு வீட்டுக்காரன் வாடா.
Mieux que ton. Tu vois ça, il est mieux que ton poulet.
Ah, biryani taste பண்ணுவோம்.
Non, mais t'as pris un gros, j'ai plus de place.
அங்கே கிடக்குது என்ன பாருங்க, கொஞ்சம் டேஸ்ட் பண்ண வரேன்.
Appetite.
இந்த உலக சாப்பிடலாம்.
Ah, இதான் பிரியாணி. சுவை இதுல இருந்து.
பிரியாணி கொஞ்சம் முறைப்பாக இருந்திருக்கலாம். நல்லா இருக்கு. தயிர் பச்சடி.
Moi, c'est juste chocolat noir, j'aime pas. Ah ouais? Vas-y, moi je kiffe le chocolat. Dans toutes ses sortes, je suis belge. 3, 2, 1, let's go.
ம்.
Attends, attends, attends. C'est la première fois que je goûte le chocolat avec le truc vert dedans. Mais ça sent que c'est pas vrai.
ம்.
C'est bon, c'est croustillant, mais frérot, j'aime pas du tout le goût.
Sanjay கொத்து ரொட்டி இருக்குல்ல?
கொத்து ரொட்டி.
Un gros non, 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 non.
கொத்து ரொட்டி.
Il mange Sanjay கொத்து ரொட்டி.
Alors, je trouve au début c'est bon, et plus tu mâches, tu commences à dire en fait, c'est à l'intérieur.
Tu sens que ça a pas. J'ai l'impression que je mange du vide.
கொத்து ரொட்டி செமையாக இருக்கும். உண்மையாக கொத்து ரொட்டி செமையாக இருக்கும்.
Honnêtement, je sais plus les prix exacts, mais c'est très très cher ce genre de chocolat, genre 10 euros la tablette.
ம்.
Ça, franchement, c'est pas validé. Du coup, moi je propose, on fait une note sur 10 chaque chocolat.
Fried ரைஸுக்கு கறி எடுத்து வேண்டிட்டு கோழி பொரியல் எடுத்து இப்படி வேண்டிட்டு கொஞ்சம் கட்லெட்டை பிச்சு இப்படி வச்சுட்டு இப்படி எடுத்து இப்படியே. ஆஹா.
Cette fois-ci, je vous ai apporté un chocolat blanc à la.
இறால்.
Ah, t'as pris.
கீழே கொட்டுறீங்க. சரி, கீழே கொட்டுறீங்க, கிட்ட வச்சு சாப்பிடுங்க.
Savoir par l'emballage que c'est pas bon dedans.
Cutlet நல்லா இருக்கு.
On est en train de manger, on parle même pas.
சாப்பிடவே காயக்கூடாது நான். அதனால
அப்ப என்ன எப்ப கிடைக்குது?
சும்மா பசி நாங்கள் ஆர்டர் கொடுத்துட்டு போய் எடுப்ப மாட்டேங்க. இடைக்குள்ள ஒரு பிரச்சனை வந்துட்டு அப்போ
பிரச்சனை.
கொஞ்சம் லேட்டாக போகும். அதனால
சும்மா அத bloqué பண்ணிட்டேன். அதுக்கு தான் feu rouge, feu rouge, feu rouge, feu rouge.
நல்லா இருக்கா பிரியாணி ரம்யா?
இல்ல.
எப்படி இருக்கு?
ஆ?
எப்படி இருக்கு பிரியாணி சொல்லுங்க.
நல்லா இருக்குது.
ம்.
Excellent.
எக்ஸலண்டா?
Ouais. Non, je dois les dire. Ah, c'est un problème.
C'est une dinguerie. Vas-y, on va goûter.
Dire un truc, c'est ça le burger.
நான் என்ன சொல்கிறேன்டா, இப்படி நிறைய சாப்பாடுகள் வந்து நீங்களே டேஸ்ட் பண்ணுங்க. அப்போதான் என்னென்ன சாப்பாடு சாப்பிடணுமென்ற ஒரு ஐடியா வரும். ஒவ்வொரு ஞாயிறும் ஒவ்வொரு ஞாயிறும் ஏதாவது வித்தியாசமாக சாப்பிடுங்க. நாங்கள் வந்து தமிழர் என்றபடியாக இந்த சோறையும் கறியையும் தவிர வேறு டேஸ்ட் பண்ணுற ஐடியா இல்லை. ஆனால் நான் டேஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா நான் ஆஃபீஸ்க்கு வந்து போய்க்க வந்து அங்கே அவங்களோட சாப்பிடக்க வெளியில் சாப்பிட்ற சாப்பாடுகள் சாப்பிட்றபடியாக எனக்கு இந்த சோறு கறிகள் சாப்பிடணும். சனி ஞாயிறுண்டா சோறு கறி சாப்பிடணும். எனக்கு வந்து சோறுன்னா ரொம்ப பிடிக்கும். சோத்து மாடு தான், அதானே சொல்ல வரீங்க.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
சோத்து மாடு தான் நான். அப்போ அந்த சோறு சாப்பிடாட்டி எனக்கு சரிப்பட்டு வராது. அதுவும் இப்படி நிறைய கறியல், பிரியாணியல், ஃப்ரைட் ரைஸ் என்ன எனக்கு ரொம்ப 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 விருப்பம். எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. ஏன்னா நம்ம ஒன்று ஒன்று எந்த நேரம் ஒரே ஆட்கள் ஒரே வேண்டி சாப்பிட்றத விட டிஃப்ரெண்ட்டாக வேண்டி அப்படி டேஸ்ட் பண்ணுறது வந்து ஒரு இது ஹாப்பியாக இருக்கும். அதுவும் வாழையில சாப்பாடு செம்ம டேஸ்டாக இருக்கும். நீங்களும் இப்படி வேண்டி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. லைஃப்பில் வந்து சாப்பாடு என்ஜாய் ரொம்ப முக்கியம். எதுண்டாலும் வேண்டி சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி, அது கிழமையில ஒரு நாளாவது இல்லாட்டி மாசத்துல ஒரு நாளாவது வந்து வெளியில் போய் சாப்பிடுங்க. நான் சொல்கிறதுனாக்கா அது உண்மையாக நல்லா.
On mange tous les jours la même chose.
கொத்து ரொட்டி நல்லா இருக்கும். இது கொத்து ரொட்டி, கொத்து ரொட்டி நல்லா இருக்கும். கொத்து ரொட்டி சஞ்சய் பண்ணினாலும் அது வயிற்று பிரச்சனையா, வயிற்றை கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு வரதா.
நான்
அதை க்ளீன் பண்ண பிறகு நாங்கள் வெயிட் பண்ணிடாது.
டோய்லெட்டுக்கு போனேன், டோய்லெட்டுக்கு. கக்கா.
மக்களே, நான் சாப்பிட்டேன்.
அம்மா இருக்கிறா.
இப்போ வெளியே சாப்பிட போயிடணும். இங்க பாருங்க, நான் சாப்பிட்டு நல்லா இருந்தது. அடுத்தது
அம்மா, mais le truc ici là.
தோசையில் சாப்பிட்டு நிறையா இருக்கும்.
Maman, mais ce truc ici. அம்மா.
தோசை அப்படி இருக்கும்.
Oh là là.
அலே, சாப்பிடுங்க பாப்போம் சச்சின்.
Il y a eu trois bûches, mais ça ne m'en donne pas un autre.
இங்க பாருங்க, நான் சாப்பிட்டு முடிஞ்சுட்டு அவ தான் சாப்பிட கிடக்குந்தா.
C'est bon, je les ai là.
Sanjay, டெலிஃபோனை வச்சுட்டு சாப்பிடு.
Regarde ça là.
எப்படி சாப்பிடுறதுன்னு இப்ப நான் சொல்லித் தரேன் பார்.
வாலா. அப்பாடா, சாப்பிட்டு ஒரு மாதிரி முடிச்சாச்சு மக்களே. என்னண்டா கொஞ்சம் லேட் ஆயினபடியாக நிறைய சாப்பிடலாம் போயிட்டு என்ன, நான் வந்து கூடுதலாக 12லேருந்து 12:30க்குள்ளே சாப்பிட்றேன். இப்போ வந்து 2 மணி ஆச்சுது. நான் ஆர்டர் பண்ணிட்டு போய் எடுக்க லேட் ஆயிட்டுது. ஆனால் உண்மையாகவே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு புடி பிடிச்சாச்சு. ஃப்ரைட் ரைஸ், கொத்து ரொட்டி, அடுத்தது பிரியாணி. அண்டு பிரியாணி கொஞ்சம் உரைப்பில், எனக்கு வந்து உரைப்பாக இருந்தால் தான் பிடிக்கும். ஆனால் உரைப்பில் மற்றபடி ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் செம்ம உரைப்பில், கறியெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அவங்க பசங்க இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க சாப்பிட முடிய கொஞ்சம் லேட் ஆகும். நான் என்ன சொல்றேன்டா மக்களே, காசை உழைச்சி வீட்டில் வச்சுட்டு இருக்காமல் போய் ஏதாவது வெளியில வேண்டிய, அது முக்கியமாக நான் சொல்றது வந்து ஞாயிற்றுக்கிழமையில இப்படி போய் ஒரு மூன்று நாலு சாப்பாடு வேண்டி வாழை இலையில அப்படியே வச்சு அப்படியே டேஸ்ட் பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியம். லைஃப்ல வந்து என்ஜாய் பண்றதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நம்புறேன். அடுத்த நல்ல ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னுடன் இணைந்து பயணிங்க. டாடா, பாய்.